ஸோ யாருக்கெல்லாம் கேபிட்டல் கெயின்ஸ் இருக்கோ, இந்த 12 lakhs scheme calculate பண்ணும்போது இந்த கேபிட்டல் கெயின்ஸில் இருக்கிறவங்க எலிஜிபிள் ஆக மாட்டாங்க.
ம். ஓ, இது வேறயா?
இது வேற.
ஆ.
ஏன்னா கேபிட்டல் கெயின்ஸுக்கு தனி ரேட் ஆஃப் டேக்ஸ்.
ஓகே.
இது வந்து சேலரி இண்டிவிஜுவல்ஸ்க்கு சேலரி மட்டும் இருக்கு, வேற எந்த ஸ்பெஷல் இன்கம் இல்லைன்னா அவங்களுக்கு இருக்கிற ரேட் ஆஃப் டேக்ஸ்.
ஓ, அப்போ அவங்களுக்கு மட்டும்தான் அது.
ஸ்பெஷல் டேக்ஸ் ரேட்ஸ்க்குலாம் இது அப்ளை ஆகாது. இதை ஸ்பெஷலாக அப்ளை ஆகாதுன்றதே கிளியராகவே சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ஏன்னா இது வந்து ஒரு ஸ்பெஷல் மெக்கானிசம். இந்த ஸ்பெஷல் டேக்ஸ்ன்றது இன்னைக்கு மியூச்சுவல் ஃபண்ட் ட்ரேடிங்ன்றது மார்க்கெட் நிறைய, ஸ்டாக் மார்க்கெட் நிறைய ஓப்பன் அப் ஆனதுனால நிறைய பேர் பண்ணுறாங்க.
ம்.
நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கிறதுனால இது தனியாக ட்ரீட் பண்ணும். அதனால கவர்மெண்ட் இதுக்கு வந்து அந்த பெனிஃபிட்டை கொடுக்கல. ஸோ இந்த ஸ்கீமாக நம்ம மொத்தமாக பார்க்கும்போது இந்தந்த விஷயங்களை நம்ம மைண்டில் வச்சுக்கணும்.
ஓகே. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இருக்குது.
ம்
நான் இப்போ மந்த்லி 1 லேக் சம்பாதிக்கிறேன். ஒரு 4 வீடு இருக்குது எனக்கு. அது வந்து ஒரு 10,000 10,000 சொல்லி ஒரு 40,000 வருது.
ம்
இப்போ நான் ஒரு 25 வயசு பையன் தான் இருந்தாலும் என் பேரில் எங்கள் அப்பா அம்மா வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, அப்போ அதுலேருந்து வர இன்கமும் ஓகே.
அது ரெண்டல் இன்கம். அது உங்களுக்கு ஸ்பெஷல் கேட்டகரி கிடையாது, நார்மல் கேட்டகரி இன்கம்ல போயிடும். நான் சொல்றது ஸ்பெஷல் கேட்டகரி இன்கம்னு சிலது இருக்கு.